1 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 2 3 4, 4 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 2, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி நல்லா பொடியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 2 3, இதில் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், தேவையான உப்பு, 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ இதை கலந்துடலாம். மசால் வந்து நல்லா தடவியாச்சு. இதில் தண்ணி ஊற்றிடலாம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், ரொம்ப தண்ணி வேண்டாம். அந்த கறி வந்து ஒரு முக்கால் அளவுக்கு முங்கி இருக்கணும், அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வெந்து வர்றப்போ நல்லா தண்ணி வந்து நிறைய இருக்கிற மாதிரி ஆயிடும். அதனால கம்மியாக தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப தண்ணி மேலே வரைக்கும் தண்ணி வந்துடும் வெந்து வர்றப்போ. அதனால இந்த அளவுக்கு போதும். இப்போ மூடி வச்சிடலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், தண்ணி பார்த்திங்களா, நம்ம முதல்ல கொஞ்சமாக தான் ஊற்றிருந்தோம். ஆனால் வெந்து வர்றப்போ பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வந்துடுச்சு பார்த்திங்களா. அதுக்காக தான் தண்ணி கம்மியாக ஊற்ற சொன்னேன். இப்போ நம்ம சிக்கனை தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பெரிய வெங்காயம், ஒரு பிடி மல்லித்தழை. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதே சமயம் நல்லா நம்ம எப்பயுமே வதக்குற மாதிரி பொன்னிறமாலாம் வதக்கலை, நல்லா மட்டும் வதக்கியிருக்கேன், பொன்னிறமாக வதக்காமல். ஆனால் வெங்காயம் வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை சேர்த்துடலாம். அப்படியே தண்ணியோடு சேர்த்துருவோம். சிக்கனை ஊற்றுனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுறலாம். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். இது நல்லா வெந்து வத்தட்டும். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே போட்டோம் இல்லையா, அதனால அதிகமாக உப்பு சேர்க்க தேவையில்லை. சிக்கன் வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வெந்து வந்துருச்சு. எண்ணெயுமே நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போனோம்னா தனியாக சிக்கனை வேக வச்சு இந்த மாதிரி லாஸ்ட்டாக தாளித்து மசாலாவோட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒவ்வொரு பிளேட்டுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டைலில் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். அது நமக்கு சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிப்போம் இல்லையா. அந்த சிக்கன் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியான வேலை உங்களுக்கு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சு தாளித்து நீங்கள் சிக்கனை கொட்டிடுறீங்க, அவ்வளோதான் விஷயமே. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் முக்கியமான இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ மசாலா போடுறோம் அப்படிங்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. நீங்கள் மசாலாவோட அளவுகளை வந்து கரெக்டான அளவில் சேர்த்துட்டிங்கன்னா யார் சிக்கன் செஞ்சாலும் சரி மட்டன் செஞ்சாலும் சரி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் அந்த வதக்குற நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அப்படி தான். ஒரு டேஸ்ட்டுக்கு மசாலா முக்கியம், அதே போல் நம்ம வதக்குற நேரமும் முக்கியம். இந்த மாதிரி வதக்கி நீங்கள் ஒரு மட்டனோ சிக்கனோ ஏதோ செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனை இதோட நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இதில் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் நான் இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான ஒரு chicken curry. அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஷெரின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.